நடிகர் நாக chaithanya samantha விவகாரத்து பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில் வந்து samantha அவர்கள் கோயம்புத்தூரில் இருக்கிற ஈஷா யோகா சென்டர் சென்று அங்குள்ள கடவுளை வணங்கி வருவதாக நான் ஃபோட்டோ வந்து எக்ஸ் வலைதளத்தில் பதிவாகியுள்ளது. தனக்கு மன அமைதி வேண்டும், உண்மை வெல்லும் அப்படிங்கிறதை வந்து அவங்களுடைய ஸ்டேட்டஸில் சொல்லியிருக்கிறாங்க. தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த KT Ramarao அவர்கள் விருப்பம் தெரிவித்து சமந்தாவை வந்து முயற்சி செஞ்சதாகவும் அந்த ஆசைக்கு இணங்க நாகார்ஜுனா குடும்பம் வலியுறுத்தியதாகவும் கொண்டா சுரேகா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த கருத்து தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதற்கு நிறைய பிரபலங்கள் நிறைய விதமான கருத்துக்களை தெரிவித்து வராங்க. நீங்கள் அரசியலில் இருக்கிறீங்கன்னா அரசியல் சார்ந்த கருத்துக்களை அங்கே பேசிக்கோங்க, தயவு செஞ்சு திரையுலகத்துக்கு எடுத்துகிட்டு வர வேண்டாம். இந்த மாதிரியான பொய்யான குற்றச்சாட்டுகளை உங்களுடைய ஆதாயத்துக்காக உங்களுடைய அரசியல் காரணத்துக்காக இப்படிலாம் சொல்லாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறாங்க. நடிகைமான அமலா அவர்கள் சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா வந்து, நீங்கள் ஒரு அரசியல் அரக்கி, நீங்கள் ஒரு பெண் அமைச்சரே இல்லை, தயவு செஞ்சு இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லாதீங்க அப்படிங்கிறத வந்து டேக் பண்ணி ராகுல் காந்தி அவர்களுக்கும் டேக் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. ஞானி, சிரஞ்சீவி, அல்லு அர்ஜுன் போன்ற திரையுலக பிரபலங்களும் நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சு வராங்க நாகார்ஜுனா குடும்பத்துக்கு. நாக chaithanya samantha விவகாரத்தின் வந்து 2017 திருமணமானாலும் 2021 வந்து விவாகரத்து ஆனது. விவாகரத்து ஆன பின்னாடியும் இந்த பிரச்சனை வலுவெடுத்து இன்னும் நிறைய பிரச்சனைகளை கிளப்பி வருகிறது. KT Ramarao எந்த விதமான கருத்தும் இன்னும் சொல்லவில்லை. அவர்களுக்கு எதிராக கேஸ் ஒன்றை போட்டு இருக்கிறாங்க. கொண்டா சுரேகா அவர்கள் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப ஆந்திரா, தெலுங்கானா தாண்டி தமிழகத்திலையும் ஒரு அரசியல் புயலை ஏற்படுத்தி இருக்குதுன்னே சொல்லலாம்.
இந்த கடுமையான
மன உளைச்சலுக்கு ஆளான samantha அவர்கள் எத்தனை பிரச்சனைகளை தான் நான் தாங்குவது, வருடம் வருடம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்தால் ஒரு மனுஷன் எவ்வளோதான் தாங்கிறது அளவுக்கு வருத்தப்பட்டு இருக்கிறாங்க. அதற்கு ரசிகர்களும் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்த பெண்மணிங்கிறதுனால இந்த அளவுக்கு அவங்கள சீண்டி பார்க்கக்கூடாது, என்னதான் இருந்தாலும் ஒரு அளவு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மன வருத்தத்தினாலேயே சமந்தானாலே ஒரு கட்டத்துக்கு மேலே ஏற்றுக்க முடியாமல் சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் சென்றுள்ள samantha அவர்கள் ஈஷா யோகா சென்டரில் அங்கே சென்று ஒரு மன அமைதிக்காக ஒரு தியானம் செஞ்சு வராங்க. இதற்கு மேலேயும் samantha சீண்டுனா அவங்களுடைய ரசிகராக இருந்தாலும் சரி திரையுலகமும் சும்மா விடாங்கிறதும் ஒரு முக்கியமான கருத்தும் கூட. இது போன்ற சேனலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.